வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பருங்க 1106ங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா இந்த கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் அவ்வளோ டிசைனிங்காகவும் அழகாகவும் கொடுத்துருக்குறாங்க. சூப்பராக கட்டிக்கிறாங்க. வடக்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு வாசல் வச்சு பண்ணிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இது வந்துங்க கார் பார்க்கிங் ஏரியாங்க. அதுவோ பெரிய கார் ஒன்று நிறுத்திக்கலாங்க. அது ஒரு 2-3 டூ வீலர் நிறுத்திக்கலாம். போருங்க, போருக்குண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூம், மாடிக்கு போகிறக்கு படிங்க. அது போக வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹாலுங்க. ஹாலு பார்த்தீங்கன்னா 10க்கு 20ங்கிற சைஸ்லேங்க நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குதுங்க. வித்துங்க டிவி யூனிட்டுங்க, ஃபால் சீலிங்கோட இருக்குதுங்க. எல்லாமே பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணிக்கிறாங்க. 100% இருந்தால் வந்துங்க ஒர்க்கு வந்து ஃபினிஷிங் ஆயிடுச்சு. இந்த கிச்சன் பார்த்தீங்கன்னா எல் டைப்பில் வந்துங்க பிளாக் கலரில் கிரானைட் போட்டுங்க, ஒயிட் கலரில் டைல்ஸ் கொடுத்து பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னாங்க மாஸ்டர் பெட்ரூமுங்க. 10க்கு 16ங்கிற சைஸுங்கள விட்டு அட்டாச் வந்துடும். ரெண்டு பெட்ரூமுக்கு உங்களுக்கு அட்டாச் வந்துடும். 2.75 சென்ட்லேங்க இவ்வளவு டிசைனிங்காகவும் அழகாகவும் பக்காவாக பிளான் பண்ணி பண்ணிக்கிறாங்க. இந்த பாத்ரூமுங்க 4க்கு 10ங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைப்போடு வந்துடுதுங்க. நேராக ஆப்போசிட் இருக்குதுங்க இன்னொரு பெட்ரூமுங்க. அது பார்த்திங்கன்னா 10க்கு 10ங்கிற சைஸ்லேயும் பாத்ரூம் பார்த்தீங்கன்னாங்க 4க்கு 6ங்கிற சைஸ்லேங்க பக்காவாக ஃபினிஷிங் குவாலிட்டியும் பக்காவாக கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 52 லட்சம் ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க. தாராளமாக வந்து நெகோஷியபிளுங்க. குறைச்சும் பேசி வாங்கிக்கலாங்க. இந்த வீட்டுக்கு உங்களுக்கு பேங்க் லோனு வேணாலும் பண்ணி கொடுத்துடலாங்க. 70 to 80% வரைக்கும் சிபில் ஸ்கோர் கொடுத்து பேங்க் லோனு வாங்கி கொடுத்துடலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு PN ரோடுங்க, கணக்கம்பாளையங்க. கணக்கம்பாளையத்தில் சக்தி விக்னேஸ்வரர் ஸ்கூலுக்கு பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குதுங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.